MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
புயல் வரும்னாங்க, அப்புறம் வராதுன்னாங்க, அப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவே கரையை கடக்கும்னாங்க. எல்லாத்தையும் தாண்டி புயல் வந்து ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நின்னு கரையை கடந்து போயிடுச்சு. என்ன நடந்தது கடந்த ரெண்டு மூணு நாட்கள்ல? கொஞ்சம் ஷார்ட்டா விளக்கி சொல்லுங்க, அடுத்த கேள்விக்கு நான் வரேன்.
அது நீங்க எல்லாரும் பார்த்த ஒன்றுதான். அதாவது புயல் வந்துச்சு, வராதுன்னு சொல்ல, வந்துச்சு. ஆனா ஏற்கனவே பல முறை வராது வராது வந்து வருது வருது வராது, சில புயல்கள் வந்து மழை பெய்யாம போய் இதுவும் வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது இல்லாம பெரிய அளவிலே இது பா உள்ள வரைக்கும் போகாது அப்படின்னு அவங்க நினைத்து கொண்டிருந்தார். அதாவது இப்படிக்கு ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி வரைக்கும் போகாது, ஏதோ ஏறியதுடன் டக்குன்னு மழை பெஞ்சு செயலிழந்து போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம அறிக்கையில வந்து உடனே ஏறியவுடன் செயலிழந்து போகும்னு சொல்லவே இல்லை. அரபிக்கடல் வரைக்கும் போகும், அதே அளவு பாதிப்பை கொடுக்கும். இது ஒரு தண்ணீர் புயல், இது ஒரு அணைக்கட்டு, புயலுக்கு பேரே அணைக்கட்டு, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற அணைக்கட்டு அப்படிதான் பேர் வச்சிருந்தோம். ஆகவே இது நீலகிரி மாவட்டம் தாண்டி மைசூர் கர்நாடகாவை தாண்டி அரபிக்கடல் வரைக்கும் போகும், அதே அளவு வீரியத்தோட போகும், அதே அளவு மழைப்பொழிவை கொடுக்கும் சொல்லிட்டே இருந்தோம். ஆகவே இதுல நம்ம வந்து எதுவும் தவறு செய்யல. மக்களிடம் வந்து இது வராது, இது பெருசா பாதிப்பை கொடுக்காது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்த காரணத்தினால நம்ம இடம் மேடு இங்க வராதுன்னு எதிர்பார்த்திருந்தார்கள். இப்படி ஐம்பது சென்டிமீட்டர் பெய்யும் என்று நான் அறிவித்திருந்தேன். அதை வந்து ஐம்பது என்று சொல்லாமல் முப்பதுக்கு மேல் பெய்யலாம், குறைந்தபட்சம் முப்பது, முப்பதுக்கு மேலும் பெய்யலாம். ஏன்னா ஐம்பதுன்னு சொன்னா திடீர்னு போய் சூப்பர் மார்க்கெட்ல உள்ளதெல்லாம் வாங்கி வந்து காலி பண்ணிடுறாங்க அடிக்கும் போது. இந்த மாதிரி பிரச்சனைகள் காரை கொண்டு போய் நிறுத்துறாங்க. இப்ப நம்மளா நம்மால் அந்த பிரச்சனை வரக்கூடாது. ஆகவே அப்படி நம்ம சொன்னோம். ஆனா அது வந்து சென்னையை தாக்க வேண்டியது, சென்னையையும் தா சென்னையும் விழுப்புரத்தையும் தாக்க வேண்டியதுதான். வடக்கே காற்று இணையாமல் அது ஒரு சாதாரண தலைக்கு வந்த ஆபத்து தலை பாகையோட போயிடுச்சுங்கிற மாதிரி சென்னைக்கு போயிடுச்சு. செங்கல்பட்டு கூட பெரிய பாதிப்பு இல்லை. விழுப்புரத்துல கரை கடந்து விழுப்புரத்தை, அதாவது காற்றோட இணைவு மேற்கு பக்கத்துலயும் தெற்கு பக்கத்துலயும் நடந்ததுனால விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலை வரைக்கும், கடலூர், திருவிழுப்புரம், புதுச்சேரி, அப்படியே அது தொடர்ந்து வழித்தடத்துல கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் அதிக மழை, சேலம்லாம் போயிட்டு இப்போ போயிட்டு இருக்கு. அதுல இதுல இன்னும் ஒரு அறிவிக்கப்பட்டதுதான், மக்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல.
இது நார்மலா ஒரு புயல் ஏற்படுத்த வேண்டிய அந்த தாக்கத்தை தான் ஏற்படுத்திட்டு போயிருக்கா, இல்ல கொஞ்சம் கூட குறையா இருந்ததுங்களா?
நார்மலா இப்ப புயல்னா கரை ஏறியவுடன் செயலிழந்துரும், மழைப்பொழிவு அந்த விழுப்புரம் மாவட்டத்துடைய நிறைவடைஞ்சிரும், அவ்வளவுதான். பெருசா போய் திருவண்ணாமலைக்கெல்லாம் கொடுக்காது, எல்லா புயல்களும் பெருசா கொடுக்காது. போனாலும் இந்த அளவிற்கு இதே சரை சமமாக மயிலத்துக்கு ஐம்பது, ஊத்தங்கரைக்கு ஐம்பது, இந்த அளவுக்கு இதே வழித்தடத்துல ஐம்பது ஐம்பது கொடுக்காது. கடைசியா பாருங்க, தரையில கூட இருந்து தரையில் இருந்து கொண்டு ஐம்பது, கரையிலிருந்து கொண்டு ஐம்பது, கடல்ல இருந்து கொண்டு ஐம்பது கொடுத்திருந்தா கூட பரவாயில்லை. ஏன்னா அந்த ஊத்தங்கரைக்குள்ள பிரச்சனை, ஊத்தங்கரை என்பது அந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் எல்லையில செங்கத்திற்கு மேற்கு புறம் இருக்கிறது. அதற்கு எங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா கல்வராயன் மலை, நீண்ட கல்வராயன் மலை, கொல்லி மலையிலிருந்து இந்த ஆத்தூர் கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் இடைவெளி, கணவாய் மாதிரி நீண்ட க கோமை கணையிலிருந்து க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையும் தருமபுரி மாவட்டத்தையும் அதே போல திருவண்ணாமலை மாவட்டத்தையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தையும் பிரிக்கக்கூடிய மலை. இந்த மலையில காற்று மோதி மேற்க போக விடாம தெற்கு நோக்கி திருப்பி செங்கம் போய் அது மேற்கு நோக்கி திரும்பியதன் காரணமாக காற்று குவிதல் எல்லாமே ஊத்தங்கரையில் அமைந்து விட்டது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல. இப்படித்தான் இயற்கை அமைப்புக்குத்தான் இந்த காற்றையெல்லாம் வழி நடத்துகிறது. இயற்கை அமைப்பு தான் காற்றை வழி நடத்துகிறது. இதனால எங்கு வேணாலும் இந்த பாதிப்புகள் ஏற்படலாம். ஆகவே பரவலாக கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்துக்கு கிடைக்க வேண்டிய மழை அங்கெல்லாம் இருபதுக்கு முப்பது மட்டும் பெய்துவிட்டு கூடுதலாக போய் ஊத்தங்கரையில ஒரு ஐம்பதா பெய்து விட்டது. இது வந்து இனிமேல் வரக்கூடிய காலம் எல்லாம் இப்படித்தாங்க புயல். இனிமேல் மழை வராது, வந்தா புயலா வரும். வந்து ஒரு பெய்ய வேண்டிய மழையை ஒரு சில நாட்கள்ல பெய்து விட்டு போகும். அது உள்ளேயும் பெய்யும், கடந்து நாடு கடந்து போகும். இப்ப நமக்கு வந்தது வந்து இங்க உருவானதல்ல, பசிபிக் பெருங்கடல்ல உருவாகி மலேசியா சிங்கப்பூர் வழியாக புருனே மலேசியா சிங்கப்பூர்லாம் தாண்டி சுமத்ரா தீவு வந்து அங்கிருந்து தீவிரமடைஞ்சு இலங்கை வந்து தமிழ்நாடு வந்து இப்ப கடந்து போயிட்டு இருக்கு. மைசூர்ல போயிட்டு இருக்கு. மைசூர் போக போகுது, தமிழ்நாடு கர்நாடகா எல்லையில போயிட்டு இருக்கு. மைசூர் வழியாக அது அப்படியே மங்களூர் போய் மீண்டும் அரபிக்கடல்ல இறங்கி அப்படியே மேற்கு நோக்கி போய் ஏடன் வளைகுடா போய் ஆப்பிரிக்கா போக போகுது. ஆப்பிரிக்க கண்டத்தோட சோமாலியா நாட்டுக்கு போக போகுது. ஆகவே இதெல்லாம் இப்படி இது இதெல்லாம் வருங்காலத்துல இப்படி கண்டம் விட்டு கண்டம் கடக்கக்கூடிய நிகழ்வு தான் எல்லாமே இருக்கும். ஆசிய கண்டம் தாண்டி ஆப்பிரிக்க கண்டத்துக்கு போகுது.
ம்.
ஏற்கனவே பசிபிக் பெருங்கடல்ல உருவானது அமெரிக்காவுக்கும் ஆசியாவுக்கும் இடையில இப்படித்தான் எல்லாமே இருக்கும்.
ம்.
ஆகவே நம்ம எப்பவும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். ஏரின்னா கரைய பலம் பலமா வச்சுக்கணும். இப்போ வந்து ஏரியில தண்ணியே இல்லை, சேமிக்கலான்னு பார்த்தாங்க, சேமிச்சு உடச்சிட்டு போயிடுச்சு கடலுக்கு. ஏரி காலியாக போகுது, இப்போ கட்ட முடியாது, எல்லா ஏரியும் ஒன்றாகி விட்டது. ஆகவே அணை மட்டும்தான் தேக்கி வைக்க முடியும், ஏன்னா குறிப்பிட்ட அளவு திறந்து விடப்பட்டு மூடிக்கலாம். ஆனா ஏரி அது மாதிரி இல்லை, உடைப்பு ஏற்பட்டு விட்டது. எல்லாமே நம்ம இனிமே இனிமே கட்டமைப்பை நம்ம வலுப்படுத்தணும். இதுமாரி நிகழ்வு தான் நம்ம எல்லாமே நடக்கும்.
வானிலை ஆய்வு மையத்திற்கும் சரி, தனியார் வானிலை ஆய்வாளர்களுக்கும் சரி, இந்த புயலின் திசையை அல்லது அதனுடைய இருப்பிடத்தை கணிக்கிறதுல எதுவும் சிரமம் இருக்கா? ஏன்னா இது திடீர்னு புயல் வரு வந்துருச்சுன்றாங்க, சில பேர் வரலன்றாங்க, கரையை கடந்துருச்சுன்றாங்க, அப்புறம் மறுநாள் காலையில வந்து கரையை கடக்கல, ஒரு ப- பன்னெண்டு மணி நேரமும் ஒரே இடத்துலதான் இருக்குன்றாங்க. இந்த ப்ராப்ளம் எல்லாம் எதனால வந்துச்சுங்க சார்?
அதாவது அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை என்பது இந்திய வானிலை ஆராய்ச்சி நிறுவனம்.
அவர்கள் சொல்வதுதான் அவர்கள் வந்து அது அறிக்கையாக ஊடகங்கள் வெளியிட வேண்டும், அரசு பயன்படுத்த வேண்டும். அதுதான் அதிகாரப்பூர்வ அறிக்கை. செல்வகுமார் சொன்னால் அதை பயன்படுத்த முடியாது. இது மாதிரி செல்வகுமார் சொல்லியிருக்காங்கன்னு ஒரு சர்க்குலர் விட முடியாது. செல்வகுமார் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஜீவோ போட முடியாது, எந்த உத்தரவும் போட முடியாது. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கரையை தொட்டுச்சு, கரையை கடந்து கொண்டிருக்கிறது, கரையை தொட்டதும் கரையை கடந்து கொண்டிருக்குதுன்னு அறிவிச்சிட்டாங்க. மூன்று மணி நேரத்தில் கரையை கடக்க போ கறந்து விடும், கடந்து விடும். அடுத்த உத்தரவு சொல்லியாச்சு, அடுத்த அறிக்கை. மூன்று நிமிடத்துல மூணு மணி நேரத்துல கடந்து விட்டதுன்னு தான் சொல்லி ஆகணும், கடந்து விட்டதுன்னு தான் சொல்லி ஆகணும். ஆகவே கடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்ல முடியாது. கடந்து விட்டது, தரையில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார். தரையில் இருக்கு. ஆனா நடந்தது என்னன்னா, தரையில் இருந்தது உடல், அதாவது புயலோட மேல் பகுதி, அதோட பாதம் கடலில் இருந்தது. கடல்ல இருந்துட்டு அங்கேயே நிலை கொண்டு இல்ல, ஒரு சீர்காழி வரைக்கும் ஒரு விசிட் கூட போயிட்டு வந்துருச்சு. சீர்காழியிலிருந்து எனக்கு ஒரே பயத்துல அச்சத்தோட சீர்காழி திருமுல்லை வாசல் பகுதியிலிருந்து பழையாறு பகுதியிலிருந்து கால் ரெண்டரை மணிக்கு, சார் என்ன சார் மரமெல்லாம் பயங்கரமானது, கிளையெல்லாம் முறிக்குது, புயல் எங்களுக்கு வரப்போதா, பயமா இருக்கு, ஏதோ தெரியுது மாறி இருக்கு அப்படின்னாங்க. திடீர்னு எடுத்து ரேடார் சேட்டலைட் பார்த்தா அது கிட்டத்தட்ட கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பிச்சாவரம் அருகே நீடித்து கொண்டிருந்தது. ஆனால் அது நீங்க தயவு செய்து கவலைப்படாதீங்க, இது இங்க கரையை கடக்காது. ஏன்னா நீரோட்டத்தோட கிளை விரிந்து போயிட்டு இருக்கு, நீரோட்டம் அப்படியே கரையை ஒட்டி வரல. ஆனால் திரும்பவும் அது மரக்காணத்துக்கு தான் போகும். கரை கடக்கக்கூடிய வழித்தடமாக ஒரு ஒரு நீரோட்டத்துல இணைவு கடலோரத்துல இருக்கு. அஞ்சு கிலோமீட்டருக்கு நெருக்கமா இருக்காங்க. நீரோட்டத்தை நெருக்கம் வந்து அஞ்சு கிலோமீட்டர் மரக்காணம். ஆனா கடலூர்கிட்ட புதுச்சேரி கிட்ட பதினஞ்சு கிலோ பத்து கிலோமீட்டர், கடலூர்கிட்ட பதினஞ்சு கிலோமீட்டர், ஆஹ் அதே சிதம்பரத்துக்கிட்ட இருபது கிலோமீட்டர், சீர்காழி கிட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல போகுது அந்த நீரோட்டம். அதனால அங்க வந்து திரும்ப கரையேற முடியாது. தலை மட்டும்தான் தரை, தலைக்கு தரைக்கு மேலே வளிமண்டலத்துல தலை மட்டும் உடல் மட்டும் சாய்ந்த பம்பரம் போல் சாய்ந்த பம்பரம் போல் சுழல்கிறது. ஆனால் அடிப்பாதம் நீரோட்டத்தின் பிடியில இறுக்கி பிடிச்சிருக்கு. நீரோட்டத்தில் இருக்கிற நீரை, அதாவது வெப்ப நீராவியை உறிஞ்சும் ஒரு உயர் போல இருக்கும். எல்லாம் அப்படியே அந்த வேவ்ஸ் அப்படியே உறிஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்படியே உறிஞ்சுதான் மேல கொண்டு போய் ஊதிக்கிட்டு இருக்கும். நீராவியை நீராக மாற்றக்கூடிய அந்த நடைபெற்று கொண்டே இருக்கும் மேல போய். அந்த பிடிப்பு என்பது விடவில்லை, எளிதிலே தப்பி வரல. அது என்ன ஆழ்ந்து பதிந்திருக்கிறது. ஆழ்ந்த மண்டலத்திலிருந்து ஆழ்ந்து பதிஞ்சிரும். ஆழ்ந்த மண்டலம் என்றாலே கடல்ல ஆழ்ந்து பதிந்து விட்டது, நீரோட்டத்தை பிடித்து விட்டது. நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய நீராவியை எடுத்து ஊதி கொண்டிருக்கிறது. வெப்ப நீ வெப்பத்தை உறிஞ்சி நீராக மாற்றி நீரை ஆவியாக்கி உறிஞ்சி கொண்டிருக்கிறது. இப்ப எளிதிலே அது தப்பி வரவில்லை. அவ்வளவு வலுவான நீரோட்டம். இந்த நீரோட்டம்லாம் இப்பதான் இந்த வருஷம் தான் வந்திருக்கு இவ்வளவு வலுவான நீரோட்டம். நீரோட்டங்கள் இருந்தது, ஆண்டுக்காண்டு வலிமையாகி கொண்டிருக்கிறது நீரோட்டம். கட வங்கக்கடல், பசிபிக் பெருங்கடல்ல தான் இந்த மாதிரி வலிமையான நீரோட்டம் இருக்கு. இந்திய பெருங்கடல்ல இருந்திருக்கு, நிலநடுக்கோட்டை ஒட்டி இருந்திருக்கு. இப்படி ஆழம் குறைந்த நம்முடைய வங்கக்கடல் பகுதியில தமிழ்நாட்டு கரையை ஒட்டி அஞ்சு கிலோமீட்டர் நெருக்கமா ஒரு நீரோட்டம், வலுவான நீரோட்டம் பயணித்தது இந்த வருஷம் தான்.
ஆகவே இப்படிப்பட்ட நீரோட்டம் இருந்ததுனாலதான் அது அருகில் இருந்து கொண்டு வலிமையா பிடிச்சுக்கிட்டு நீராவியை கொடுத்துட்டு ஐம்பது சென்டிமீட்டர் மைலத்து கொடுத்தது. ஆகவே காலை பத்து பத்து மணிக்கு தான் அது கடலுக்கு டாட்டா காமிச்சு கிளம்பியது. பத்து பத்துக்கு தான் அது கரை கடந்தது. ஆனால் வானிலை ஆய்வு நிறுவனம் வந்து அறிவித்து விட்டார்கள். ஆகவே அது வந்து நாம் வந்து திருத்த முடியாது. அதிகாரப்பூர்வ அறிக்கை அதுதான், அவங்க தான் பிளாஷ் போட முடிவாங்க, அதை வச்சுதான் போடுவாங்க, நம்ம சொல்ல முடியாது. நானும் போய் அந்த நேரத்துல மாற்று கருத்தை சொன்னால் அது குழப்பத்தை ஏற்படுத்தும். கடல்ல தான் புயல் இருக்குன்னா திடீர்னு பீதி ஏற்படுத்தும். மாற்று கருத்தை அந்த நேரத்துல சொல்ல முடியாது. நான் வாய் மூடிக்கொண்ட ஒரு இரவு முழுக்க, அடுத்த நாள் காலை பத்து மணி வரை வாய் மூடிக்கொண்டு தொலைபேசியில் அழைத்தவர்களுக்கு மட்டும்தான் பதில் சொல்லிட்டு இருந்தேன். காலை கரை கடந்தது என்று சொல்லிட்டேன். ஆனா அழைத்தவர்கள் அச்சத்தின் காரணமாக அழைத்தார்கள். எல்லாமே அச்சத்தின் காரணமா, புயல் எங்க இருக்குன்னு தெரியலையே, இவ்வளவு மழை பெய்யுது, கரை கடந்துட்டுனாங்களே, ஆனா காத்து உள்ளே இருந்து வரலையே, கடலுக்குள்ள நோக்கி தான் காற்று போகிறது. சிதம்பரத்துல கடலுக்குள்ள போகுது, கடலூர்ல கடலுக்குள்ள போகுது காத்து, கடலுக்குள் தான் காற்று போகுது, தரை ஏறவில்லை புயல் என்று அவர்களுக்குமே தெரிகிறது. பல புயல்களை சந்தித்தவர்கள் கடலோர மாவட்ட மக்கள். ஆகவே அவர்களுக்கு ஆனால் வந்து புயல் காலை பத்து பத்துக்கு தான் கரை கடந்தது. ஆனால் தரையில் பாதி தரையில் பாதியாக இருந்தது உண்மை. ஏன்னா தரையில் பாதினா தலை இங்கே, உடல் அங்கே, தலை இங்கே, உடல் அங்கே, பாதம் அங்கே, அப்படிதான் நம்ம சொல்லணும். பாதம் அங்கே, மீதம் உடல் இங்கே இருந்தது. ஆகையின் காரணமாக தொடர்ந்து இருந்தது. கரையை முழுமையாக காலை எடுத்து வைத்தது காலை பத்து பத்து மணி.
இப்ப இந்த சைக்ளோனுக்கான இந்த டிப்ரெஷனுக்கான அந்த இம்பாக்ட்ன்றது எது வரைக்கும் இருக்கும் சார்? இந்த மழை இப்போ பேஞ்சுக்கிட்டு இருக்கு சில இடங்கள்ல இன்னமும், இது இன்னும் எத்தனை நாள் தொடரும்?
அதாவது இப்போ வந்து ஊத்தங்கரை பெய்து விட்டு ஆஹ் விலகி போயிட்டு இருக்கு. அதாவது இப்போ வந்து கர்நாடகாக்குள்ள போயிடுச்சு. மைசூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள கர்நா கர்நாடக பகுதி வழியாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் ஆஹ் குடகு வழியாக அப்படியே அரபிக்கடலுக்கு போய் நாளை இறங்கும். நாலாம் தேதி தான் புறப்படும். நாளை மறுநாள் அங்கிருந்து புறப்பட்டு அது ஏடன் வளைகுடாவுக்கு போக போகிறது, சோமாலியா நோக்கி. இப்போ இந்த நிகழ்வு நகருதல் காரணமா அரபிக்கடல் இறங்கணும்னு தென்மேற்கு பருவமழை போல கேரளாவில பொழியும், கர்நாடகாவில பொழியும், காவிரி நீர்பிடிப்பு பகுதியில வயநாடு குடகுல பொழியும். கர்நாடகாவோட காவிரி அணைகளுக்கு தண்ணீர் வரும். கர்நாடக அணையை நிரப்பு கூட செய்யலாம். கர்நாடக அணை அதே போல தமிழ்நாட்டின் மேட்டூருக்கு தண்ணீர் கிடைக்கும். இப்ப அங்க போய் பெய்யுற மழை. நீலகிரி மாவட்டத்திற்கு மழையில மழை பொழியும், அது பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுக்கும். கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பொழியும். அதே போல வடகிழக்கு பருவமழை காலம் என்பதனால இப்போ கூட வடகிழக்கிலிருந்து மேகம் வந்து இரு காற்று இணைவு மழை பொழிந்த இந்த அந்த விழுப்புரம் மாவட்டத்துல இப்போ உளுந்தூர்பேட்டையில மேக வெடிப்பு மழை போல இப்ப பெஞ்சுது. பயப்படுறாங்க அங்கிருந்து போகணும். உளுந்தூர்பேட்டைக்கும் விழுப்புரத்துக்கும் இடையில கனமழை. திருச்சி மாவட்டம் துறையூர்ல கனமழை. அதே போல இளம்பிள்ளை, சேலம் மாவட்டம் இளம்பிள்ளைக்கும் ஈரோடு மாவட்டம் பவானிக்கும் இடையே கனமழை. இப்படி ஆங்காங்கே பொழிகிற மழை இன்று நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலை காலை பகல்ல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல இருக்கும். அதாவது பெரு தெற்கே கிடையாது, வடக்கே. அதாவது திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டமாம் ஈரோடு, கர்நாடக பகுதியில கனமழை இருக்கும். அதோட அது நாளையோட இந்த மழைப்பொழிவு விலகி போயிடும். ஆனால் அரபிக்கடல்ல போய் இறங்கி கிழக்கு காற்றை ஈர்க்கும். அங்க போனோம்னா அதுக்கு உயிர் கிடைச்சிடும். கடல்ல இறங்கினாலே மீண்டும் அதுக்கு எக்ஸி சக்தி கிடைச்சிரும், பூஸ்ட். நீராவியை குடிச்சிரும் போய் அங்க கடல்ல போய் அங்க உள்ள கடல் நீராவியை குடிச்சிடும். அப்ப என்ன ஆகும்னா மீண்டும் ஒரு கிழக்கு காற்றால் தமிழ்நாட்டுல பரவலான மழைப்பொழிவு நாலாம் தேதி பெய்யும். பரவலான மழைப்பொழிவு ஒரு நாள் மட்டும் கொஞ்ச நேரம், ஒரு ஓரிரு மணி நேரம் எல்லா மாவட்டங்களுக்குமே நாலாம் தேதி எல்லா மாவட்டங்களுக்குமே, டெல்டா, தென் மாவட்டங்கள், கடல் உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், சென்னை உட்பட நாலாம் தேதி ஒரு மழைப்பொழிவு பொழியும். பிறகு அது வங்கக்கடல் காற்றை ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு அரபிக்கடல் காற்றிலே அப்படியே சுழன்று கொண்டு ஓமன் நோக்கி போயிடும். இவ்வளவுதான் அடுத்த நிகழ்வு தான் இது. நாலாம் தேதியோட இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடைஞ்சிடும். பெரிய அளவிலே மழை இல்லை. ஆனால் கர்நாடகாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், கேரளாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், நீலகிரி மாவட்டத்திற்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும், கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி கொடுக்கும். பிற கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்திற்கு மிதமானது முதல் சற்று கனமழை கொடுக்கும். ஆனால் இது எதிர்பார்த்த வழித்தடத்தை விட சற்று வடக்கே போயிட்டு இருக்கு. ஏற்கனவே எதிர்பார்த்தது வந்து கோயம்புத்தூர் வழியா எதிர்பார்த்திருந்தோம். ஆனா இப்போ நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு பகுதி வழியாக மைசூர் வழியாக போக போகிறது. அதான் ஒரு பெரிய, அதனாலதான் மழைப்பொழிவு இன்னும் கொஞ்சம் நீலகிரிக்கு வந்து ஆபத்து விலகி இருக்கிறது. பெருமழை வாய்ப்பு இருந்தது, பெரிய அளவிலே ஒரு மழைப்பொழிவு கொடுக்கலாம். வயநாடுக்கு ஒரு மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு கொடுக்கும். அது கொஞ்சம் பிரச்சனை தெரியுது. வயநாட்டுக்கு மழை நாளைக்கு, நாளை வயநாட்டுல ஒரு மழை இருக்கு, கனமழை பொழிவு. ஆகவே இது கொடுத்துட்டு நாலாம் தேதி உள் மாவ நம்ம மாவட்டங்கள்ல எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுத்துட்டு விலகி போயிடும். அடுத்த நிகழ்வு ஆறாம் தேதி ஏழாம் தேதி வாக்குல ஒரு காற்று சுழற்சி வருகிறது. அது ஒரு பத்தாம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுக்கும். அப்புறம் பத்தாம் தேதியில இருந்து அடுத்த அடுத்த நிகழ்வுகள் வரப்போகிறது. நிறைய மழைப்பொழிவு பத்தாம் தேதி.
நீங்க சொல்லியிருந்தீங்களே இந்த மூன்று புயலுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப அதுல ஒன்னா இதை கன்சிடர் பண்ணலாமா? இன்னும் ரெண்டு வர போகுதா? வருமா வாய்ப்பு இருக்கு?
அதாவது இப்போது ஐந்தாம் தேதி வந்துட்டு இருந்தது என்னாச்சுன்னா அந்தமான் பகுதியில இருந்துச்சா, வர்றதுக்காக தயாராக இருந்துச்சு. அப்ப இந்த புயல் என்ன செஞ்சது, புயலா தீவிரம் அடைஞ்சிச்சு. நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தீவிரம் அடைஞ்சப்போ அதுக்கு கிடைக்க வேண்டிய காத்தை இது இழுத்துருச்சு. அதுல இருந்து அதுல சுழண்டு கொண்டிருந்த காத்தையும் இது இழுத்துருச்சு. அதோட சக்தியை கொஞ்சம் குறைச்சிருச்சு, அதை கொஞ்சம் வலுவை குறைச்சிருச்சு. இருந்தாலும் ஒரு காற்று சுழற்சியா வந்துட்டு இருக்கு. ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில தமிழ்நாட்டுல கடலோர மாவட்டங்களிலேயும் சரி உள்ளேயும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தரும் ஒரு வளிமண்டல சுழற்சியா தான் வருது. ஆகவே அது ஆங்காங்கே மழை பெறும். உயிர் கொடுக்கும் மழை, விவசாயத்துக்கு ஏற்ற மழை, பாதிக்கும் மழை அல்ல. பத்தாம் தேதிக்கு மேல ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ வரப்போகுது. பத்தாம் தேதி அல்லது பதினொன்னாம் தேதி. பத்திலிருந்து பதிமூணு வரை ஒரு வலுவான அந்த ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது கொஞ்சம் அச்சுறுத்தும், பேசு பொருளாகும். பத்திலிருந்து பதிமூணு மீண்டும் ஒரு பேசு பொருளாக மழை இருக்கிறது பத்தாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி.
பதிமூணாம் தேதிக்கு மேல அதே இங்க மழைப்பொழிவை பத்துல இருந்து பதிமூணு கொடுத்து விடும்போது அந்தமான் கடற்பகுதியில பதிமூணாம் தேதி ஒண்ணு உருவாகும். அது புயலாக தீவிரமடைந்து பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதிகளில இலங்கை நெருக்கமாக இப்ப வந்த இதே வழித்தடத்துல வந்து, ஆனா வடகடலோரம் போகாது. ஏன் போகாதுன்னா, இப்ப லட்சக்கணக்கான கன அடி தண்ணீர் கடலூர் மாவட்ட கடல் கடல்ல கலந்துட்டு இருக்கு. கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்ட கடல்ல கலந்துட்டு இருக்கிறதுனால அங்கே கடல் வெப்பம் குறைந்து கொண்டிருக்கு. இப்ப அந்த இடத்துல கடல் வெப்பம் இருபத்தி எட்டு டிகிரி ஆக போகுது. முப்பது டிகிரி இருந்தாதான் சாதகமான ஒரு அமைப்பு. ஆகவே கடல் வெப்பத்தை குறைத்து அந்த நீரா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கடல் வெப்பம் குறையும் என்பதனால ஏற்கனவே வடிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த வரக்கூடிய நிகழ்வு போகாது. அதற்கு முன்னால் டெல்டா மாவட்டங்களோட நின்றுடும். வரக்கூடிய பதினெட்டாம் தேதி ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டம் இருக்கு, அது புயலாக இருக்கலாம். ஆனா டெல்டாவுக்கு வரும்னு நான் சொல்லல, டெல்டாவிற்கு வடக்கு போகாது அப்படிதான் சொல்லலாம். இலங்கை அல்லது தென் தமிழ்நாடு அல்லது வேற வேற
இதை விட வலுவான ஒரு புயலா இருக்குமா?
அது வந்து கொஞ்சம் காற்று பாதிப்புடன் கூடிய மழை பாதிப்புடன் கூடிய ரெண்டுமே இருக்கும் அதுல. இதுல வந்து காற்று வந்து கடலோரம் மட்டும்தான் கொடுச்சு, விழுப்புரம் மாவட்டத்துக்கும் புதுச்சேரிக்கு மட்டும்தான் காற்று கொடுக்கும்.
ஓகே. இது பதினெட்டாம் தேதி அந்த அந்த வாக்குல சொல்றீங்களோ?
பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதிகள்ல வரக்கூடியது. அந்த பதினெட்டு பதினேழு பதினெட்டு இருபத்தி மூணுக்குள்ள வரும்.
ம் ம் ம்
பதினேழுல இருந்து இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள வரும். கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி அது கொஞ்சம் வலுவாக இருக்கும், காற்றுடன் கூடியது, மழை அதிகம் கொடுக்கக்கூடியது. அதுவும் மழையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த புயல் இப்ப கேட்டாங்கன்னா எல்லா மக்களும் கை தட்டுவாங்க. ஏன்னா இப்ப வந்த புயல் வட மாவட்டங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குது. சேலம் மற்றும் அதற்கு வடக்கே, அரியலூர் பெரம்பலூர் அதுக்கு வடக்கே, டெல்டாவிற்கு கடலோரம் மட்டும் தான் கொடுத்துருக்குது. தஞ்சாவூர் கூட பெருசா கொடுக்கல. அதே போல புதுக்கோட்டைக்கு கடலோரம் தான் கொடுத்துருக்கு, உள்ள கொடுக்கல. அப்ப திண்டுக்கல்ல சுத்தமா ட்ரை. ஆகவே இது வந்து வருதுன்னா ரொம்ப வரவேற்பாங்க. நிச்சயமா நல்ல மழைப்பொழிவை அது வந்து கொடுக்கும். கிறிஸ்துமஸுக்கு அப்புறமும் ஒரு நிகழ்வு இருக்கு, அதுவும் ஒரு சிறு அதாவது சிறு புயலோ அல்லது ஒரு ஆழ்ந்த மண்டலமாகவும் இருக்கலாம். அது தென் மாவட்டங்களுக்கு தான். ஏன்னா இதுக்குமே இந்த இடத்துல தண்ணீர் அதிகம் வடிஞ்சிரும், இந்த இடத்துல கொஞ்சம் அப்புறம் அப்புறம் அடுத்தடுத்த நீரோட்டங்கள் வந்து அந்த இடத்துல வெப்பத்தை உயர்த்திரும். டெம்பரவரியா அது வர்றதுக்குள்ள ஒரு வாரத்துல உயராது இல்லையா? அடுத்தது தென் மாவட்டங்களுக்காக இருக்கும். கண்டிப்பா மன்னார் வளைகுடா அல்லது ஆஹ் தென் மாவட்டங்களுக்காக இருக்கும்.
ம்
கிறிஸ்துமஸுக்கு பிறகு வர்றது. சுருக்கமா சொன்னா பத்தாம் தேதி வர்றது மத்திய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு வரும் பத்தாம் தேதி பதிமூணாம் தேதி. அடுத்து வர்றதும் பத்தாம் தேதி அதே டெல்டாவும் அல்லது தென் மாவட்டங்களுக்கு சற்று வடக்கு பகுதியில வரும். அது பாக் ஜலசந்தி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு ஒட்டி வந்தோம். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். சென்னை வரை மழைப்பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணகிரி, பெங்களூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதுல வித்தியாசம் இருக்காது. கரை கிடக்கும் இடம் மன்னார் வளைகுடாவில் இருந்தாதான் எல்லா மாவட்டத்துக்குமே மழை கிடைக்கும். அதுதான் ஒரு செட்டிங் சரியா செட் ஆகும். இலங்கைக்கும் கொடுக்கும், கேரளாவுக்கு கொடுக்கும், கர்நாடகா கொடுக்கும், எல்லாமே மன்னார் வளைகுடாவில் அமைந்தால் சிறப்பா இருக்கும். அது மன்னார் வளைகுடாவும் அமைய போகிறது அடுத்த நிகழ்வு, டிசம்பர் இறுதி நிகழ்வு.
இப்ப அதற்கு பிறகெல்லாம் வடகிழக்கு பருவமழையினுடைய நிறைவை தான் எதிர்பார்க்கலாமோ?
வடகிழக்கு பருவமழை இந்த மாசம் இறுதியோட நிறைவடைஞ்சிரும். அதுக்கப்புறம் குளிர் வந்துடும், பருவ காற்று இருக்கும், பருவ எல்லாமே இருக்கும். வடகிழக்கு பருவ காற்று இருக்கும். வடகிழக்கு பருவ காற்று குளிர் காற்றா வரும்.
வடகிழக்கு பருவ மழையை உருவாக்கக்கூடிய சாதகம் இருக்காது. குளிர் அதிகமா இருக்கும் நமக்கு ஜனவரியில. காற்று வரும், குளிரும். அது குளிர் முடிஞ்ச உடனே கோடை மழையாக அட்வான்ஸா தொடங்கிருக்கு. கோடை மழை பிப்ரவரி மார்ச்ல இருந்து கோடை மழை இருக்கு. ஏப்ரல் மே வலுவான கோடை மழை இருக்கு. இந்த ஆண்டு அனல் காற்று குறைவாகவும் சராசரியாகவும் சராசரிக்கு கூடுதலான கோடை மழை இருக்கு இந்த வருஷம். ஆனால் லானினா அமைப்புக்கு உள்ள போகும்போது நெகட்டிவ் ஐஓடி ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு. கடல் நீரோட்டம் வலுவா இருக்கு கோடை மழைக்கு. அதாவது சுமத்ரா தீவு பகுதியை நோக்கி வெப்பத்தை கடத்தி கொண்டு வருகிறது சோமாலியா பகுதியிலிருந்து நீரோட்டம். வலுவான நீரோட்டம் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. பருவமழை டிசம்பரில் முடிந்தாலும் வெப்பம் உயர்ந்து கொண்டே இருக்கும். சாதகமான அமைப்பு வெப்பம் கிடைத்ததும், அதாவது வளிமண்டலத்துல குளிர் விலகியதும், இந்த ஜனவரி பிப்ரவரி குளிர் விலகியதும் மார்ச் ஏப்ரல் மேல கோடை மழை ஏற இருக்கிறது. கோடை மழை நன்றாக இருக்கிறது.
சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி சார்.